Hello, praise the Lord. இந்த நாளுக்கான தியான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். என்னுடைய கரம் இவைகளெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆயினும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு வேத வசனத்துக்கு பயப்படுகிறவர்களையே தேவனாகிய கர்த்தர் நோக்கி பார்க்கிறார் என்று இந்த வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது. ஒரு விசுவாசியானவன் தேவனுடைய வசனத்திற்கு என்ன மதிப்பு கொடுக்கிறான் என்பதே அவனுடைய கிறிஸ்தவ ஜீவியத்தின் வளர்ச்சியை காண்பிக்கும் ஒரு அளவுகோலாய் இருக்கிறது. That is the measuring rod, how much you respect and love the word of God. உலக மக்கள் இன்றைக்கு எதுக்கு நடுங்குகிறார்கள் தெரியுமா? வேலை போயிட்டா நம்ம என்ன பண்ணலாம், ரிசெஷன் வந்தால் என்ன பண்ணலாம், இல்லது எங்கேயாவது யுத்தம் நடந்து நம்முடைய இடத்திற்கு பாதிப்பு வந்தா என்ன நடக்குமோ என்று சொல்லி இன்னைக்கு உலகத்தின் ஜனங்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். வியாதி வந்தா என்ன பண்ணலாம், கொள்ளை நோய் வந்தா என்ன பண்ணுவோம் என்று சொல்லி பயப்படுகிறார்கள். ஆனால் ஒரு பாவி ரட்சிக்கப்படுவதற்கு தேவையான காரியம் வேத வசனத்தை எப்படி மதித்து அதை ஏற்று விசுவாசிக்கிறான் என்பது மிக முக்கியமாய் இருக்கிறது. பிசாசை நடுங்க செய்வது நம் தேவனுடைய வல்லமையான இந்த வார்த்தையாய் இருக்கிறது. அவனை அப்படியே ஆட்டி படைக்குது இந்த தேவ வார்த்தை. காரணம், இந்த ஜீவ வார்த்தை அது ஜீவனையும் கொண்டிருக்கிறது, பரிசுத்தாவியானுடைய வல்லமையும். Every word of the God contains power of the Holy Spirit and life in it. அதுக்குள்ளே வல்லமை இருக்கிறதா இருக்கிறது. ஏன் தெரியுமா? அதே போலதான் ஒரு விசுவாசி கர்த்தரை நேசிக்கிறதுனால அவன் வசனத்துக்கு நடுங்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பிசாசு அவனுக்கு வரப்போற அந்த தண்டனை நினைச்சு அவன் நடுங்கோ நடுங்கி கொண்டிருக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு விசுவாசி தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுகிற பொழுது, நடுங்குகிற பொழுது என்ன தெரியுமா செய்வான்? கர்த்தரிடமா he will come closer to the Lord. நீ வசனத்துக்கு எவ்வளவு பயப்படுகிறியோ வாழ்க்கை அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். If you don't love the Lord, your life will be, என்ன சொல்றதுன்னா, நீங்க எந்த அளவுக்கு நீங்க வார்த்தையை நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை காண முடியும். Because it contains blessing and life in it. அதுக்குள்ளே வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. ஆனா தூரத்துல கொண்டு போயிடாது, கிட்ட ஏசப்பாக்கிட்டே கொண்டு வரும். அவனை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வருவதும் இந்த தேவ வார்த்தையின் அம்சமாய் இருக்கிறது. What is your condition today? நீங்க எந்த அளவுக்கு பயப்படுகிறீர்கள் அந்த அளவுக்கு ஆசை. இது தராசு தட்டு மாதிரி, it's a weighing machine. இந்த பக்கம் நம்ம அந்த வெயிட்டை வைக்கிறோம், அந்த பக்கம் பொருளை வைக்கிறோம். If you believe and respect the word of God, you will see the blessings more and more. தேவ வார்த்தைக்கு நாம் எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்குள்ளாய் இருக்கிறோம்? ஜீவ வசனத்தை கேட்கிறவர்களாய் மட்டுமல்ல, அதற்கு நடுங்கி கீழ்ப்படிகளாகவே இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இப்பேற்பட்டவருடைய ஜீவிதத்தில் தான் தேவனுடைய ஜீவ வசனம் பரிபூரணமாய் கிரிகை செய்வதை காணலாம். அங்க நிருபங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது அருமையான ஒரு வார்த்தை உண்டு. தெசலோனிக்கருக்கு எழுதின ஒன்றாம் தெசலோனிக்கர் ரெண்டு பதிமூன்றில் வாசிக்கிற பொழுது அவர் சொல்வாரு, நீங்கள் வேத வசனத்தை எங்களால் கேட்டு ஏற்றுக்கொண்ட பொழுது, அது மனுஷர் வார்த்தையா நீங்க ஏற்றுக்கொள்ளாம வேத வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினால் நாங்கள் இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலன் செய்கிறது. யோசிச்சு பாருங்க, நீங்க பலவீனமா இருக்கிறீங்க, ஏசப்பா உம்முடைய வார்த்தையில பலன் இருக்கிறது, அது என்னை பலப்படுத்துகிறது என்று நீங்க அறிக்கை செய்கிற பொழுது என்ன நடக்குது தெரியுமா? நீங்க கற்பனை பண்ணி பார்த்துருக்கீங்க, யோசித்து பார்க்கிறீங்களா, இமேஜின் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? That real that strength of God அப்படியே வந்து நம்மளை நிறைக்கிறது. Because the word actually does what is the plan of the heaven. பரலோகத்தினுடைய திட்டத்தை இந்த வார்த்தை அப்படியே செய்கிறது. இந்த வார்த்தை யாராலும் நிறுத்தவும் முடியாது, எந்த பிசாசும் நிறுத்த முடியாது, எந்த மனிதர்களும் நிறுத்த முடியாது. அல்லேலூயா. இந்த வார்த்தைக்கு நடுங்குகிறவனே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறது. உண்மையாகவே அது வேத வசனம் தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக தடவை நாம் இந்த வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனா இந்த வார்த்தை நமக்குள்ள கிரிகை செய்ய இடம் கொடுக்கிறோமா? நீங்க பலவீனமா இருக்கிறீங்க, சோர்வா இருக்கிறீங்க. வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். நீங்க சொல்றீங்களா, ஆண்டவரே எனக்குள்ள சத்துவம் பெருகிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற பொழுது அந்த தேவ சத்துவம் உங்களுக்குள்ள அப்படியே இன்க்ரீஸ் ஆகிறது நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். காரணம், இந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தைக்கு உயிர் இருக்குதுங்க. அல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வியாதியா இருக்கிறீங்களா? இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமா இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது அந்த வியாதியை எவ்வளோ கொடியதா இருந்தாலும் அந்த வியாதி அப்படியே சப்ரஸ் பண்ணுகிறதை நீங்க பார்க்கலாம். அந்த வியாதியினுடைய வலிமைகள் குறைகிறதையும் தேவ சுகம் உங்களுக்குள்ளே செயல்படுகிறதை நீங்கள் காண முடியும். நான் கண்டிருக்கிறேன். அதால தான் உங்களுக்கு தைரியமாய் சொல்லுகிறேன். அல்லேலூயா. ஏசப்பாவுடைய இந்த ஜீவ வார்த்தைகளுக்காய் எவ்வளோ ஆயிரம் கோடி லட்சம் ஸ்தோத்திரம் ஏறெடுத்து கொண்டிருந்தாலும் போதாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு நல்ல விதை போன்றது. நல்ல நிலத்தில் விழுந்தால் எப்படி கிரிகை செய்து முளைக்க ஆரம்பிக்கிறதோ அதே போல ஜீவனும் ஆவியுமான நம்முடைய தேவனுடைய இந்த வசனங்கள் நம்முடைய இருதயத்தில் விழுந்து கிரிகை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஏசப்பா சொல்றார், இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தை கேட்டுட்டு அப்படியே போயிடுறோம். We listen, that is one part. The second part is let that word, the seed, the word of God is like a seed. அந்த விதை நமக்குள்ள கிரிகை செய்ய விடுகிறதே இல்லை. அதுக்குள்ள மறுபடியும் கவலைக்கு போயிடுறோம், பழைய கதைக்கு போயிடுறோம், பின்னாடி போயிடுறோம். You go into the past tense, future விட்டுடுறோம். முன்னாடி ஏசப்பா சொல்றார், பின்னானவைகளை மறந்து நீங்க முன்னாடி போங்கன்னு சொன்னா நம்ம மறுபடியும் பின்னாடியே போயிடுறோம். வார்த்தை பிசாசு திருடி கொண்டு போய் விடுகிறான். ஏசப்பா சொல்றாரு, இந்த வார்த்தைக்கு நடுங்கினா அதை அப்படியே பத்திரப்படுத்தி உள்ள அதை அந்த வார்த்தை வெளியில் எடுத்துப்பட போட்டுரு கூடாது. பிசாசு சான்ஸே கொடுக்க கூடாது. கவலை வரும், பிரச்சனைகள் வரும், பயம் வரும். எதுலையும் நமக்கு செவி கொடுக்கவே கூடாது. அந்த வார்த்தையை பத்திரமாய் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை நாம் பத்திரப்படுத்திக் கொள்ளுகிற பொழுது அது நமக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. இன்றிலிருந்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. அந்த வார்த்தையை எவ்வளவு நேசிக்கிறீங்களோ அவ்வளோ உங்க வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதத்தை, கிருபைகளை, இரக்கங்களை, வார்த்தைகளால் சொல்ல முடியாத நன்மைகளை நீங்கள் அனுதினமும் காண்பீர்கள். வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? வசனத்துக்கு நடுங்கிறவனே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லி, வார்த்தையாகி தேவன் இந்த பூமிக்கு மனுஷனாய் வந்தீரே, அழிந்து போகாத உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இப்பொழுது ஒரு வார்த்தையை நீர் சொல்லுவீராக ராஜா. ஒரே ஒரு வார்த்தையை அவங்க வாழ்க்கை மேல சொல்லுங்க, அவங்க சூழ்நிலை மேல சொல்லுங்க, அவங்க தேவைகள் மேல சொல்லுங்க. கஷ்டப்படுகிற பிள்ளைகளுடைய குடும்பத்தை பார்த்து சொல்லுங்க. வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் தவிக்கிறார்களே, emotional problem, miss understanding problem, உம்முடைய பிள்ளைகளை தொடுங்க ராஜா. வாசல்கள் திறவட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி நீ சுகமாக்குவீராக. கோடி கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.